அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். தற்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழகத்தில் இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 குதிரைகள் வந்து நம்ம வட இந்தியாவில் முன்பணம் செலுத்தி ஃபுல் பேமெண்ட் பண்ணி யூபியில் நம்ம 2 குதிரைகள் வந்து இப்போ எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைந்தது ஒரு குதிரையாச்சும் புக் பண்ணால் தான் நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம வந்து ஒரு 12 குதிரைகள் வந்து நம்ம வீடியோஸில் போட்டிருக்கோம். அதில் யாருக்கும் எந்த குதிரை தேவைன்னாலும் ஒரு 4-5 குதிரைகள் சேர்ந்துச்சுன்னா ஒரு குதிரைகளுக்கான போக்குவரத்து செலவுங்கிறது வந்து கம்மியாகும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம 2 குதிரைகளுக்கு மட்டும் முன்பணம் செலுத்தி அதுக்கான முழு தொகையும் செலுத்திட்டு நம்ம வந்து இப்போ இங்கேருந்து நம்ம தமிழகம் வந்திருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து ஒரு 1000 கிலோமீட்டரில் அக்லூஜுங்கிற சந்தையிலேருந்து குதிரையை வந்து வீடியோலேயே நம்ம வந்து முழுமையாக பார்த்து அதோடைய சுழிகள், அதோடைய குண விவரம் எல்லாமே பார்த்துட்டு இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 குதிரைகள் வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கோம் கிருஷ்ணகிரியில். ரெண்டுமே நல்லா ஓடக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பெண் குதிரைகளாக வந்திருக்கு. ஒன்று 9 சுழி சுத்தம், இன்னொன்று 10 சுழி சுத்தத்தில் வந்திருக்கு. இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து நேரமின்மை, குதிரையை வந்து எவ்வாறு நம்ம தேர்வு செய்கிறது, நல்ல குதிரையை எவ்வாறு தேர்வு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் மெனக்கட வேணாம், அதுக்கான தேவைகளை வந்து நாங்கள் செஞ்சிடறோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்மளுடைய சேவைகளில் ஒன்றா இருக்கிறது. வந்து புதிதாக குதிரை வாங்குறவர்களாக இருந்தாலும் சரி, குதிரை தேவைப்படுது, நான் வந்து எல்லா பக்கமும் தேடுறேன், என்னுடைய தேவைக்கு தகுந்தாப்புல குதிரைகள் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து நல்ல குதிரையை வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது கடந்த 5 ஆண்டுகளாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது வந்து 6வது ஆண்டு வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முறை எடுத்துகிட்டு வந்தது ஒரு குமேத்தும் ஒரு சம்பி பஞ்சகல்யாணி 2 குதிரையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல செல்லர்ட்டேருந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகளுமே நமக்கு வந்து வலைத்தளம் மூலயமாக எல்லாருமே கான்டாக்ட் இருக்குது. அவங்களுக்கு தெரியும் இவர் என்ன மாதிரியான குதிரை எதிர்பார்ப்பார், இவர் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார், இவர் சுழி சுத்தமாக தான் எடுப்பார், கை கால் சுத்தமாக இருந்துச்சுன்னா இவர்கிட்ட பேமெண்ட் நிற்காது, சொன்னால் சொன்னபடி நடந்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து நம்ம விதைச்சிருக்கோம். இந்த கடந்த 5 ஆண்டுகளில் நம்ம கிடைச்சக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம இங்கே பணம் இல்லாமலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2 குதிரையை பணம் கட்டாமலே இங்கே வந்து இறங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கான தொகை செலுத்தி எடுத்த குதிரைகள் இந்த முறை 2 குதிரைகள் வந்து அவ்வாறு வந்திருக்கு. ஒவ்வொரு செல்லரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதனால் எல்லா செல்லர்ட்டையும் ஒரே மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இப்போ நான் அவங்க போயிருந்த செல்லர் பார்த்தீங்கன்னா, யூபியில் எடுத்திருந்த செல்லர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முழு தொகை செலுத்தினா தான் நம்ம குதிரையை வந்து எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு செல்லர்கிட்ட வந்து நம்ம 2 குதிரைகள் முழு தொகை செலுத்தி அவங்கள்ட்ட வந்து ஒரு 15 நாட்கள் வந்து நீங்களே பார்த்துருக்கங்க. போன மாதம் போன ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கூட அவங்க குதிரை மாதிரியே நல்லா பராமரித்து பார்த்து வச்சு நம்ம கொடுத்தாங்க.
ஸோ அதனால் இந்தியா ஃபுல்லாக நம்ம எங்கே வேணாலும் குதிரைகள் எடுக்கலாம். எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து தொடர்பு இருக்குது. இன்றைக்கி தேவை வந்து நல்ல தரமான குதிரைகள் வாங்குறதுக்கு மக்கள் தயாராகணும். அதுதான் நம்ம இப்போடைய தேவையாக இருக்குது, இந்த தேவையாக இருக்குது. ஸோ இந்த குதிரைகள் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான தரமான குதிரைகள் வரும்போது தமிழகத்தில் இன்னும் நிறைய தரமான குதிரைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ நம்மளுடைய குதிரைகளும் வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து நம்ம மாநிலத்தில் வந்து குதிரை வாங்குற அளவுக்கு நம்ம மாநிலம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சுழி சுத்தமான குதிரைகள், கை கால் சுத்தமான குதிரைகள், கைடி உதை இல்லாத சாதுவான குணமான குதிரைகள் மட்டுமே நாங்கள் தேர்வு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து இதை மெனக்கெடல் வேண்டாம். ஒருத்தர் புதுசாக குதிரை வாங்க போகும்போது அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி பார்க்கணுங்கிறது தெரியாது. அந்த வேலைகளை வந்து நாங்கள் செய்து கொள்கிறோம், கொடுக்குறோம் உங்களுக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலயமா நம்ம சொல்லிக்கிறது. இன்னும் சில தாழ்மையான கருத்துக்கள் என்ன, வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குழந்தைகள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நான் பெற்றோர்கள் என்ன பண்ணணுன்னா, குழந்தைகள்கிட்ட ஃபோன் கொடுத்தாலுமே வந்து நீங்களும் பக்கத்தில் இருந்துட்டு நீங்கள் பேசலாம். உங்கள் பையனை வச்சுட்டு கூட நீங்கள் பேசலாம். நமக்கு தொடர்ந்து கால்ஸ் வருது, நம்மளால் வேலைகள் செய்ய முடியல, அது ஒரு மிக சிரமமாக இருக்குது. ஸோ பெரியவர்கள் வந்து பார்க்க வேண்டியதுன்னா, குழந்தைகள்கிட்ட வந்து ஃபோன் கொடுத்து நம்ம இது மாதிரி குதிரைகளை பற்றி விசாரிக்க வைக்க வேண்டாம். நீங்களே உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்களே செய்யலாம். அது ஒரு வேண்டுகோள். இன்னொன்று என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளை வந்து இங்கேருந்து ஒரு 2500 கிலோமீட்டர் பயணம் பண்ணி இருக்கும்போது நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாம் வந்து நல்லா தரமான குதிரையில் எடுத்து இங்கே கொண்டு வந்து சேர்க்குறதுல தான் நம்ம வந்து குதிரைகளை பார்க்குறோம், அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், இங்கேருந்து பயணம் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு செலவாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அங்கே இருந்துட்டு, தமிழகத்தில் இருந்துக்கிட்டு, நம்ம பகுதியில் இருந்துக்கிட்டு சும்மா வந்து பொழுதுபோக்காக டைம் பாஸ்க்காக என்ன பண்ண வேண்டாம்னா, ஃபோன் கால்ஸில் வந்து நிறைய நேரம் எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தகவல் கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் தகவல் கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிஸ், சார் இந்த குதிரை எடுத்துருங்க, இந்த விலைனா எடுத்துருங்க, இப்போயே நான் வந்து பணம் கட்டிடுறேன், இப்போயே நான் பணம் ரெடியாக வச்சுருக்கேன், இந்த விலைக்குன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விலை நம்ம சொல்கிறோன்னா அதில் ஒரு 50,000 ரூபாவோ 1 லட்ச ரூபா குறைச்சி முதல்ல வந்து அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிறது. நம்மளை வந்து என்ன பண்ணுறதுன்னா, இது மாதிரியான விளையாட்டுகள் வந்து செய்ய வேண்டாம். அப்புறமா என்ன பண்ணுறது, சரி நீங்கள் கொண்டு வந்தோன்னா நான் தரேன், இப்போ பேங்க் லீவாக இருக்குது, பணம் இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெரிய பெரிய ஆள்னு அவங்களே அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குதிரையை வந்து பார்த்துருங்க, வச்சிருங்க, வாங்கிருங்க, இந்த தொகைனா ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் போடுறதுக்கு யோசனை. அப்புறமேல திரும்ப 2 நாள் கழிச்சு இந்த நான் அதிக விலை சொல்லி உங்கள்கிட்ட வந்து குதிரை பேசிட்டேன், அதனால் வந்து எனக்கு இன்னும் கம்மியாக கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய இந்த சேவையை வந்து நீங்கள் தவறுதலாக பயன்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எதனால இது திரும்ப திரும்ப சர்வீஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறோன்னா, குதிரை வாங்கப்படுறவங்களுக்கு தெரியும் அந்த பாடு என்ன பாடுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நல்ல குதிரைகள் கம்மியான பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. நாங்கள் வந்து நல்ல குதிரைகளை நியாயமான விலையில வந்து நாங்கள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். எங்களால் முடிஞ்சது அந்த சேவையை வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம 5 வகையான சேவைகள் செஞ்சிட்ருக்கோங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தேன். யூடியூப் மூலயமா அவேர்னஸ் பில்டு பண்ணுறோம். இந்த மாதிரி குதிரைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கான மருத்துவ முதலுதவி மருத்துவம் எங்கே இருந்தாலும் என்றைக்கு இருந்தாலும் நம்ம ஃபோன்லேயே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். குதிரைகள் வந்து ஒருத்தவங்களால விற்க முடியலங்கிறவங்களுக்கும் ஒருத்தவங்களால வாங்க முடியாதவங்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து அந்த சேவையை வந்து செஞ்சிட்ருக்கோம். வட இந்தியாவிலேருந்து குதிரைகள் வந்து இங்கே தமிழகத்துக்கு தேவைப்படுறவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி இதை மட்டுமே ஒரு அர்ப்பணிப்பாக நாங்கள் வந்து இந்த சேவையை வந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த குதிரைகளை வந்து நாட்டு குதிரைகளை காப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த விஷயம் செஞ்சிட்ருக்கோம். பல பேர் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நாட்டு குதிரைகள்னு சொல்லிட்டு ஒரு மார்வாரி காத்தியவாடி, இது வந்து உலகத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய குதிரைகள் தான், இதுவும் நம்ம நாட்டு குதிரைகள் தான். இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லி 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 நம்ம அதை புரிய வைக்க முடியல மக்களுக்கு. நம்மள்ட்ட எல்லா ரக குதிரைகளும் வண்டியில் ஓடக்கூடிய மட்ட ரக குதிரைகள்லேருந்து நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மார்வாரி குதிரை வரைக்கும் நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரியான பட்ஜெட்டில் குதிரைகள் வேணுமோ அந்த மாதிரியான பட்ஜெட்டில் நாங்கள் குதிரை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோ மூலயமா தெரிவிக்க வேண்டியது. நல்லபடியாக போயிட்டுருக்கு நம்மளுடைய இந்த சேவை வந்து. இருந்தாலும் வந்து சில நபர்கள், சில கஸ்டமருங்கிற பேரில் இருக்கக்கூடிய கஷ்டம் கொடுக்கப்பவர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் விளையாட வேண்டாம் அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு நீங்கள் வாங்காமல் இருந்தால் கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு செல்லர்கிட்ட அதே கமிட்மெண்ட்டை கொடுத்து அந்த செல்லரும் வந்து சரி இப்போ பணம் வந்துடும் அதுக்காக வந்து விலையை குறைச்சி அவர் கொடுத்து கடைசியாக அதுக்கு மேலே குறைச்சி பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நியாயமற்ற செயல் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இது நடந்திருக்கு, அதனால தான் நான் இப்போ இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். ஸோ இது மாதிரி வேறு யாரும் யாருக்கும் பண்ண வேண்டாங்கிறத தான் தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ நமக்கு வந்து இந்த தொடர்ந்து இந்த காணொலிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயத்தை வந்து அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு குதிரைகளோட பயணிக்கிறது ஒரு 2500 கிலோமீட்டர் பயணிக்கிறதுங்கிறது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர் நாங்கள் பயணிக்க முடியும். அந்த குதிரைங்களையும் சமாதானமாக கூட்டு வரணும், அதுங்களுக்கான உணவு கொடுக்கணும், அதுக்கான தண்ணி கொடுக்கணும், ஒரு வழி கூட இவ்வளோ தூரம் வரும்போது எந்த ஒரு விபத்தும் ஏற்படாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய இறைவனுடைய அருள் இருக்கிறனால இதெல்லாம் நம்ம மூலியமா இதெல்லாம் செய்ய முடியுது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறது ஒழிய இது என்னால் மட்டும்தான் முடியுங்கிறது கிடையாது. இது எல்லாத்தாலையும் முடியும். ஆனால் ரொம்ப டெடிகேஷன், ரொம்ப அது மேலே வந்து நம்மளுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே வந்து குதிரைகளுக்கு மேலே அர்ப்பணித்தால் மட்டுமே இந்த விஷயத்தை வந்து எடுத்து செய்ய முடியும். சரி, இதில் பெரிய வருமானம் இருக்கான்னா எந்த ஒரு பெரிய வருமானமும் கிடையாது. இந்த குதிரையை வச்சிருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியும். ஸோ இது வந்து வருமானம் நோக்கத்தோடு நம்ம பண்ணலை, ஏதோ இந்த குதிரைங்களுக்கான ஒரு உணவுக்காக தேவைக்கு மட்டுமே நம்ம வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
நம்மளுடைய ஒவ்வொரு குதிரைக்கும் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து விற்பனையாளருடைய அக்கௌண்ட்லேயே பணம் செலுத்தப்படுகிறது. நமக்கு மினிமம் சார்ஜஸ் மட்டும்தான் நம்ம வாங்கிக்கிறோம். ஒரு குதிரைக்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லி மினிமம் சார்ஜஸ் தான் வாங்கிக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆத்மார்த்தமாக இந்த வேலையை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃபீடு இப்போ வந்து நம்ம ஆத்மாங்கிற ஃபீடும் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், குதிரைங்களுக்கான ஃபீடு. அதுவும் பார்த்திங்கன்னா எங்களுடைய நண்பர் திரு வெங்கடேஷ் பாபு அவர்கள் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அது தமிழகம் ஃபுல்லாக நம்ம ஆரோக்கியமான உணவு வந்து எல்லா குதிரைக்கும் கிடச்சிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதையும் நாங்கள் வந்து இப்போ எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். குதிரைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். குதிரைகள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மக்கிட்ட வந்து தரமான குதிரைகளை நம்ம வந்து உருவாக்க முடியும். அடுத்த சந்ததியர்களுக்கு இது மாதிரி தரமான குதிரைகளை கண்ணில் காமிச்சிட்டு போகணும். வெறும் படத்தில் இல்லாமல் கண்ணில் காமிச்சிட்டு போகணும். அதுங்களுக்கு இந்த மாதிரி குதிரை வளர்ப்பு முறையை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்மளுடைய வாழ்க்கை பயணமே இப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால நீங்கள் வந்து நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமலோ இல்லை வந்து நீங்கள் ஃபால்ஸ் ப்ராமிஸோ கொடுக்க வேண்டாம். நம்ம மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா இவரால் இந்த வேலை முடியும், இவர் சொன்னால் செய்வார், சொல்லதை மட்டும்தான் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்ந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க வைக்காதீங்கன்னா நான் யாரையும் எதுவும் சொல்கிறதில்ல. நமக்கு எத்தனை ஃபோன் கால்ஸ் வந்தாலும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே கால்கள் வந்து வரும் நமக்கு. ஒரு நாள் ஒரு நம்பர் மாற்றி கொடுத்துட்டேன், 9500877344ங்கிறது போல் கடைசி ஒரு எண் மாற்றி கொடுத்துட்டேன். அந்த கடைசி ஒன்று நம்பர் மாறினவுடனே அன்றைக்கி நைட்டே ஒரு நபர் கூப்பிட்டு இது மாதிரி நாங்கள் நம்பர் கூட கரெக்டாக கொடுக்காம விட்டீங்க ஒரு ஷார்ட்ஸில். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கால் வந்து அதிகமாக வருது. ஸோ நம்ம கால்ஸ் வந்து எந்த கால்ஸுமே அவாய்ட் பண்ணுறதில்ல. ஒரு சின்ன குழந்தைங்க பேசினாலும் சரி, வயசான பெரியவங்க பேசினாலும் சரி, நிறைய நபர்கள் வந்து 4 ஆண்டுகளால் என் கூட வந்து இணைந்து குதிரை வேணும் குதிரை வேணும்னு கேட்டுக்கிட்டு டைம் பாஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. தெரியும் நமக்கு இவங்கெல்லாம் குதிரைகள் வந்து எடுக்க போகிறதில்ல. இருந்தாலும் வந்து அவங்க ஒரு திருப்தி, குதிரை எடுக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம பேசணுங்கிற எண்ணம் கிடையாது. நமக்கு குதிரையை பற்றின நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வெளியில் குதிரை எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்மள்கிட்ட கேட்பாங்க. நம்ம அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச தகவலை வந்து நம்ம 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறதுல தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது. ஸோ ஆகையால் நம்ம என்ன கேட்டுக்கிறதுனா, நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களே அவங்க சொல்லிக்கிட்டு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த குதிரையை எடுத்துருங்க, இவ்வளோ ரூபா பணம் கட்டுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு திரும்ப வந்து 2 நாள் கழிச்சு இல்லை இந்த குதிரைக்கு நான் அதிகமாக பணம் பேசிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ரொம்பவே ஒரு சில்லறத்தனமான ஒரு செயல் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ஆகையால் இது மாதிரி யாரும் யாருக்கும் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து உயிரை பணைய வச்சு தான் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி ஒரு சேவையை வந்து செஞ்சிட்ருக்கோம்.
இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்தாப்புல இது மாதிரி யாரும் ஒருத்தவங்க செய்ய வரவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய இதாகும். நமக்கே வந்து என்னடா இது இவ்வளோ நம்ம மெனக்கடுறோம், நம்மளை வந்து இப்படி வந்து ஒரு தரைக்குறைவாக நடத்துகிறாங்களே அப்படிங்கிறது வந்து ஒரு மனசுக்கு வந்து பெரிய வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஈஸியாக என்ன சொல்லிடுறாங்கன்னா, முடிச்சுட்டு சாரி சார் அப்படின்றாங்க. இந்த வேலையை வந்து செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். ஒருத்தன் வந்து இந்த மாதிரி மெனக்கடுறான்னா, இந்த மெனக்கடுறதுக்கு நீங்கள் வந்து பாசிட்டிவாக ஒரு செயல் செய்யாட்டியும் பரவாயில்ல, நெகட்டிவான செயல் செஞ்சு அவனை வந்து மேலும் மேலும் வந்து மனசளவில் வந்து பாதிக்கப்பட வைக்காதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறது. ஏன்னா நமக்கு எப்பொழுதுமே ஒரு வாக்கு கொடுத்துட்டோம்னா அந்த வாக்கில் வந்து எப்பொழுதுமே நிற்போம். உசுரே போனாலும் ஒரு விஷயத்த சொல்லிட்டோன்னா அது வந்து கடைசி வரைக்கும் நம்ம நிற்போம். ஸோ அதனால தான் நம்ம தொடர்ந்து ஜெயிச்சிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து குதிரைகள் வந்து நம்மளை வந்து நேரில் பார்க்காமலே நிறைய பேர் வந்து அதுக்கான தொகையை செலுத்தி குதிரை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்மளை நேர்லேயே பார்க்குறாங்க. அது வரைக்கும் வீடியோஸில் தான் பார்க்குறாங்க, ஃபோனில் தான் பார்க்குறாங்க, ஃபோனில் தான் பேசுகிறாங்க. நம்பிக்கை இல்லையா, நேரில் வாங்க, என்னை பாருங்கள், என் கூட உட்காந்து பேசுங்க. பேசி பழகுனாதான் நம்ம எப்படிங்கிற ஆள் வந்து தெரியும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரியான ஆட்கள் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரியான குதிரைகள் கிடையாது. இந்த குதிரை உலகத்தில் நான் ஒரு சின்ன பார்ட், ஒரு துரும்பாக தான் இருந்து வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து குதிரைகள் தான் நம்மளுக்கு வந்து ஒரு வருமான வாய்ப்புக்காகவும் சரி, ஒரு வாழ்வாதாரத்துக்குமே வந்து குதிரைகளால் தான் நம்மளால் பண்ண முடியுது. ஏன் இதை நம்ம தமிழகத்தில் ஒரு மாடலாக கொண்டு போகக்கூடாது? இப்போ வந்து வட இந்தியாவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க, ஏன் தமிழகத்தில் இது மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு குதிரை வளர்ப்பு முறையை வந்து ஒரு வாழ்வாதாரமாக மாற்றக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்மளுடைய பயணம் போயிட்டுருக்கு. எதனால் அது மாதிரி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மூலயமா ஒரு வருமானம் வந்து அவங்க வந்து நல்லா இருந்தால் தான் இந்த குதிரை இனங்கள் வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படி கொடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஆகையால் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் வந்து நன்றி தவிர வேறு எதுவும் என்னால் செய்ய முடியாது, கொடுக்க முடியாது, சொல்ல முடியாது. மற்றபடி இந்த மாதிரியான பேர்டு கமெண்ட்ஸு, இந்த மாதிரியான நெகட்டிவ் செயல்கள்னால நம்ம வந்து இதை வந்து இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இதனால் எந்த ஒரு இமி அளவு கூட நம்மளோட செயல்பாட்டுகளில் மாற்றம் இருக்காது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். வெற்றிகரமாக நாங்கள் வந்து 2 குதிரைகள் எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 2-3 குதிரைகளோ இல்லை ஒரு குதிரையோ புக் ஆயிடுச்சுன்னா அடுத்த வாரத்தில் வந்து குதிரைகள் இங்கே வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தொடர்ந்து வந்து நல்ல குதிரைகளை வளங்க, பாதுகாப்பாக வளங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போங்க.
இது ஒரு வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையில் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கை முறையை வந்து நம்ம வந்து வீண்படுத்திக்க வேண்டாம். மற்றவங்க வந்து இதை வந்து சும்மா விளையாட வேணாம். இது விளையாட்டுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கல. ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து விளையாட்டுக்கு இந்த விஷயத்த செஞ்சிட்டு இருக்கல. இது வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அதனால தான் சீரியஸ் பையர்ஸ் வந்து நீங்கள் யாருமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸ் பையர்ஸ் வந்து உடனே அட்வான்ஸ் போட்டுடுறாங்க. உடனே குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வாங்கிடுறேன். ஏன்னா அவங்க சிரமப்பட்டிருப்பாங்க. குதிரை வாங்குறதுக்குங்கிறதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த வேலைகளை வந்து நாங்கள் வந்து குறைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறத தான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.